மனிதர் ரூபத்தில் இருக்கிற ஒரு கடவுளாக
காசு எடுத்து வந்து ஒழிக்கிற அந்த கடலை கச்சா மிப்பினம் இல்லை, அந்த அவங்க எல்லாம் கஷ்டப்பட்டு அதுக்குள்ளேயே படுத்துருவாங்க.
மாமனிதரை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம்.
நான் பாடையில் ஒன்றும் பாடையில் உங்களை பார்க்கறதே பெரிய சந்தோஷம். இப்போ வரமாட்டேன், சரியான பிஸி. என்னண்டு வந்து நல்லூர் சிவன் கோயிலில் ஒரு பெரிய கோபுரம் ஒன்று கட்டுறேன், அது 10 கோடி ரூபா.
3000 கோடி உலக மக்கள், இந்திய மக்கள், இலங்கை மக்கள் கொடுத்திருக்கிறார்.
டிசிடி மல்டி ரேட் சென்டரில் வந்து நிற்கிறோம். இங்கே வந்து தியாகி அறக்கட்டளை அவர்கள் அந்த ஐயா அவர்களை சந்திக்கிறதுக்காக மனோ சார் அவர்கள் வந்து வருகை வந்து கொண்டிருக்கிறார். நீங்களாக தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ வந்து மனோ சார் வந்து இந்த டிசிடி நிறுவனத்துக்கு வந்து வந்திருக்கிறார்.
இவர்தான் எங்களுக்கு கிரவுண்ட் 60 லட்சம் கொடுத்து பிரிச்சு இருக்கிறாங்க. ஸ்கூலுக்கு, எங்களுக்கும் உதவி, சமூகத்துக்கும் உதவி.
இப்போ சார் இதுதான் கொண்டு போகிறேன் காசு. இந்த கஷ்டப்பட்ட கடை கச்சான் கடையில் வைக்கணுமே.
தம்பி கதவு எடுத்து போட ஐயா.
நீங்க இருங்க, நீங்க இருந்தா நான் இருப்பேன். சுவிஸுக்கு போறேன், இப்போ நெக்ஸ்ட் வீக் போறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
இங்கே இந்த பிள்ளைகள் அங்கான் இருக்கிறாங்க, வைஃப் பிள்ளைங்களெல்லாம்.
நல்லா
உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பாய், மலேசியா பாய் ஒரு ஆள் இருப்பார் அங்கே, நல்லா மலேசியன்.
உங்களை இங்கே பார்த்து ரொம்ப சந்தோஷம்.
இது எந்த கடை தான். 124 ஒர்க்கர்ஸ் ஒர்க் பண்ணினோம்.
Very nice.
பெரிய பெரிய இடம். அதை பார்க்கறதுக்கு 2 நாள் வாடி மட்டும் அங்கே மட்டும் இருக்குது.
அவ்வளோ.
அவ்வளோ பெரிய தூரம். வெளியில பார்க்க சின்னனா தான் தெரியும், உள்ளுக்க பெருசா தெரியும். இப்போ ஏன் காசு எடுத்து வந்து ஒழிக்கிற அந்த கடலை கச்சா மிப்பினம் இல்லை, அந்த அவங்க எல்லாம் கஷ்டப்பட்டு அதுக்குள்ளேயே படுத்துருவாங்க. அப்போ இப்போ கொடுத்தா அவங்க இந்த கற்பூரத்தை அவங்க இந்த இதுகளை தேங்காயில் வேண்டி விட்டு கொஞ்சம் ரெண்டு பலிக்கிட்டு போ ரெடி வேறு அடித்தபடியா நின்றுட்டேன். இப்போ உங்களோட ராசியோ தெரியல வேறு கொடுக்குறதுக்கு இப்போ கையில் எடுத்து கொண்டு போகிறேன்.
இதுவரை 3000 கோடி உலக மக்கள், இந்திய மக்கள், இலங்கை மக்கள் கொடுத்திருக்கிறார். இந்த இவெண்ட்டுக்கு 60 லட்சம் காசு அந்த மதில் கட்டிக்கிறதுக்கு. அதுக்காக தான் இந்த கிரவுண்டே கொடுக்குறாங்க. அந்த கிரவுண்ட் கொடுக்க மாட்டாங்க யாருக்கும்.
அதோட எங்களோட பிசினஸ் சமூகத்துக்கும் பயன்படும்.
சரி, இவரும் பிஸி தானே இப்போ. நீங்கள் அங்கே துபாய் அங்கே இங்கே போய் கொண்டான் இருப்பீங்களே, என்ன தெரியும் எனக்கு. நான் எப்படித்தான் கண்டிப்பா
அவர் தான் ஏடிஎன் பஸ் எங்களோட title sponsor.
சரி. ஆ right right.
நீங்கள் ஐயாட்ட கேட்கலாம், நான் சொன்ன விஷயத்தையும் நீங்கள் கேட்கலாம்.
ஐயா, சென்ட்ரல் காலேஜுக்கு என்ன மாதிரியான உதவிகள் செய்ய?
அது எக்கச்சக்கமாக செய்தாச்சு.
பெரிய தொகையை பணம் பார்த்தீங்கன்னா
முதல் ஒரு முகப்பொண்டு 1 கோடி ரூபாய் கிட்ட செய்து செய்து கொடுத்தான். பேருந்து அது சென்ட்ரல் முன்னால் பேருந்து பின் பிரைமரி ஸ்கூல் ஒன்றுக்கும் இன்னொரு முகப்பொண்டு செய்து கொடுத்து கேட் எல்லாம் போட்டு கொடுத்து அது ஒரு 50 லட்சம் 55 லட்சம். இப்போ அது நிறைய செய்து கொடுத்தாச்சு. இல்லை எல்லாம் செய்ய வேண்டிய இடங்கள் எல்லாத்துக்கும் செய்து கொடுத்தாச்சு. இனி கொஞ்சம் என்ன இதுக்கு ஆறில் இருக்க விடணும். இதுக்கு
தலைமையில தான் இந்த இசை நிகழ்ச்சி நடக்குது.
இந்த இதெல்லாம் க்ரௌட் தானே போதும். எனக்கு ஒரு தொழில் அது கொடுக்காட்டி எனக்கு நித்திரை வராது. அதான் பார்த்தீங்க இன்றைக்கி உங்களை பார்த்துக்கும் இந்த நோட் கொண்டு போகிறேன். எல்லாரும் கொடுத்துட்டு வாரத்துக்கு பேருந்து விரைய கொடுத்துட்டு வரும். குமிஞ்சிரும், ஒருத்தருக்கும் தெரியாமல் கையில் கொடுத்து போட்டு வந்துருவேன்.
தர்மம் தலை காக்கும்.
அன்றைக்கு அந்த நீங்கள் இந்த பிரியங்காக்கும் நசூதீனுக்கும் காயத்ரிக்கும் சொன்னீங்க, 3 பேருக்கும் கொடுத்தேன்.
காயத்ரி ஆமாம்.
அவையில தாயை கூப்பிட்டு தான் கொடுத்தேன். தாய் தகப்பனை கூப்பிட்டு ஒருத்தருக்கும் தெரியாமல் கூப்பிட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன்.
சந்தோஷம் சந்தோஷம், மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம்.
மற்ற அடுத்த கோயிலோட கோபுரம் கட்டுறீங்களா ஐயா?
நீ ஓ என்ன ஒரு இப்போ நல்லூர் சிவன் கோயிலில் ஒரு
அதையும் சொல்லுங்க, அதையும் சொல்லுங்க.
கோயில் கோபுரம் கட்டுறது.
பெரிய கோபுரம் ஒன்று கட்டுறேன்.
ஆ,
அது 10 கோடி ரூபா. எல்லாம் எந்த செலவு, நான் ஒரு தட்ட செலவுல மட்டும் 10 கோபுரம் கட்டுறது ஒரு பெரிய
சிவனுடைய ஆசீர்வாதம்.
முருகன்டையும் பிள்ளையாட்டையும் அப்பாண்டபடியா முருகன் அப்பா தானே சிவன் ஆனபடியா முருகன் பிள்ளை அவேண்ட கோபுரங்களை விட எல்லா கோபுரத்தையும் விட பெருசாக இருக்கணும்னு கட்டுறேன்.
ஆமா, இல்ல இல்ல, இது கொடுப்பனை, அவ்வளவுதான். உங்களுக்கு ஏதோ ஜென்மத்தின் கொடுப்பனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க.
இந்த இங்கேயும் ஒரு கோபுரம் கட்டிக்கிறேன். இந்த இதுக்குள்ள எல்லா பில்டிங்ஸும் எங்களோட வைரவருக்கெல்லாம் இருக்கணும். வைரவர் கீழே இருக்கிற சூளம் மேலே கலசம் இந்தியாவிலேருந்து கொண்டு வந்த நாங்கள்.
இதோ.
அது கீழே உங்களை பார்க்குறதே பெரிய சந்தோஷம். இப்போ வரமாட்டேன், சரியான பிஸி. என்னென்னு வந்தாரோ தெரியல.
நான் சொன்னேன், அவன் தியாகன் ஐயோ இப்படிதான் போகப்படுவாங்க அப்படின்னு.
ஐயா ஐயா, 90 அந்த பாட்டுகள்ல நீங்க இன்ட்ரெஸ்டா பாடுவீங்க, நல்லா பாடிக்கிறீங்க.
அவர் சரியான பிஸி.
ஒரு பாட்டு ஒன்று பாடி காக்குறீங்களா சார்?
நான் பாடையில் ஒன்றும் பாடையில்லை.
மனோ சார் முன்னால் ஒரு ரெண்டு பேரும் பாடி காட்டு.
நீங்க நல்லா பாடு.
மனோ சார் பாட்டு கேட்டால் நல்லா தான் இருக்கும். ஆமாம், அவர் எல்லாத்துக்கும் பெரிய சந்தோஷம் பார்த்ததே. வேற என்ன கேட்குறீங்க?
ஐயா, எம்ஜிஆர் தீவிர ரசிகன் என்ன?
எம்ஜிஆர் தீவிர
எம்ஜிஆர் தீவிர ரசிகன்.
இப்படி ஒரு மாமனிதரை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். அவர் செய்கின்ற தான தர்மங்களாக இருக்கட்டும், கலைத்துறைக்கு சார்ந்தவர்கள், படிப்புக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது இல்லாமல் எத்தனையோ பேருக்கு அவர் வந்து ஒரு மனிதர் ரூபத்தில் இருக்கிற ஒரு கடவுளாக.
இந்த சன் உங்களோட சின்ன பையனா இருக்கே ஒரு படம் எடுத்தார், போட்டிருந்தேன் உங்களுக்கு. நான் ஒரு சன் அவரெல்லாம் உங்களோட தீவிர ரசிகன் தான் எல்லாரும்.
ஆமாம் சொல்லிக்கிட்டேன். பேர் பேராக கேட்டார் சொன்னீங்க.
அவர் டாட்டர்ஸ் எல்லாம் சுவிட்சர்லாந்து இருக்கு எல்லாரும். என் வைஃப் சுவிட்சர்லாந்து
ஆமாம் சொன்னீங்க. கண்டிப்பாக சந்திப்போம்.
சரி சார், சரி சார், thank you sir.
ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி நடக்கிறது இவர் தான் ஃபர்ஸ்ட் காரணம். அந்த கிரவுண்டு
ரொம்ப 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 நன்றி.
அப்படி ஒன்றும் இல்லை.
எங்களோட ப்ரோக்ராம் முடிஞ்சது தான் ஐயா போகணும் சொல்லியாச்சு.
ஆமாம்,
அடுத்த நாள் கிளம்புறீங்க ஸ்பேஸுக்கு, கட்டாயம் நிற்கணும் நீங்க.
பாப்போம், நான் பாப்போம்.
நல்ல நிகழ்ச்சி. ஆமாம்.
ஆ.
பார்த்தீங்கன்னு சொன்னால் தியாகி வாமதேவ ஐயாவிடம் வந்து பாடகர் மனோ சார் வந்து அவரோட இடத்துக்கு வந்து கதைச்சிட்டு போய்.
ஓ, வரேன். இன்னொரு வாட்டி 21 வருவேன், 22 வரேன்.
ஓகே. இப்ப நல்லூருக்கு போறீங்களா?